அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் இந்த காணொளியில் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கட்டண பயிற்சி துவங்குகிறது. இது வந்து ஒன் மந்த் கோர்ஸ். இது வந்துட்டு வீக்கெண்ட் டேஸில் சாட்டர்டே மற்றும் சண்டே தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த வகுப்பு இருக்கும். இது வந்து நைட் டைம் நம்மளுக்கு வந்துட்டு ஒன்பது டு பத்து ஆன்லைன் வகுப்பாக இருக்கும். தமிழ் வழியில் இருக்கும். நான் தான் கிளாஸ் எடுக்க போகிறேன். இது முற்றிலும் நம்மளுக்கு வந்து மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் படி, அதுக்கப்புறம் சந்தையோட லாஜிக் அடிப்படையில், ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட அடிப்படையில், மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அடிப்படையில் உங்களுக்கு சந்தையை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற வகுப்பு துவங்கியிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் பதிவுகள் கொடுத்து தகவல் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக எங்களிடம் கட்டணம் செலுத்தி இணைந்து விட்டாலே வெற்றி அடையலாம், அதாவது லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் முடிவெடுக்கும் திறன் மற்றும் உங்களுடைய முதலீட்டு மேலாண்மையை பயன்படுத்தி எப்படி உங்களுக்கென்று ஒரு செல்ஃப் ஸ்ட்ராட்டஜி தயாரித்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு உதவுமே தவிர எங்களிடம் கட்டணம் செலுத்திவிட்டாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இது ஒரு கற்றலுக்காக, இது ஒரு எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கலாம். எச்சரிக்கைன்னா எப்படின்னா, இது வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இங்கே நீங்கள் வந்து வகுப்பில் இணைந்தால் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வருவீங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கென்று சந்தையை பார்த்து ஒரு தனித்திறனை நீங்கள் வந்துட்டு உருவாக்கவில்லைன்னா சந்தையில் நீண்ட நாள் பயணம் பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த பணத்தை நீங்கள் வந்துட்டு உங்களால் கிரியேட் பண்ண முடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா இந்த கட்டணம் செலுத்தி உங்களுடைய பணத்தை விரயம் செய்ய வேண்டாம். கற்றுக்கொண்டு உங்களுக்குன்னு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணக்கூடிய திறன் இருந்தால் நீங்கள் பங்கேற்கலாம். இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் நம்மளுக்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி. INDEX RATIO நம்ம பல நாட்களாக பேசிட்டு வரோம். INDEX RATIO INDEX RATIO அப்படின்னா நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் உண்டான ஒரு தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நிஃப்டி வந்துட்டு ஒரு இருபத்தி நான்காயிரம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு மடங்காக எடுத்துக்கோங்க. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் இருக்காங்க. அப்போது இதனுடைய இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து, அதாவது ரெண்டு மடங்கு அப்படின்னு வச்சுக்கலாம். நிஃப்டியை விட ஒரு மடங்கு அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதனை வச்சு நம்ம ஒரு ரேஷியோ. அப்போ நிஃப்டி நூறு பாயிண்ட் அப்படின்னா பேங்க் நிஃப்டி என்னவா இருக்கணும்? கண்டிப்பாக ஒரு இரநூத்தம்பது புள்ளி பாசிட்டிவாக இருக்கணும்.
அப்போ நிஃப்டி வந்துட்டு நூறு பாயிண்ட் மைனஸாக இருந்தால் பேங்க் நிஃப்டி என்னவாக இருக்கணும்? ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் நெகட்டிவாக இருக்கணும். இதே நிஃப்டி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸ் பேங்க் நிஃப்டி இரநூறு பாயிண்ட் மைனஸ் அப்படின்னா இது வந்து ரேஷியோ கிடையாது. ஏன்னா இது ஐம்பது பாயிண்ட் நிஃப்டி ப்ளஸ்ஸாக இருந்தால் பேங்க் நிஃப்டி என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு நூற்றம்பது பாயிண்ட் ப்ளஸில் இருக்கணும். அப்போ இரநூறு பாயிண்ட் மைனஸ் இருக்காங்க. அப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டி இரநூறு பாயிண்ட் மைனஸ்னா கம்பல்சரி நிஃப்டி எவ்வளோ இருக்கணும்? ஒரு மைனஸ் ஐம்பது புள்ளியிலிருந்து ஒரு எழுபத்தஞ்சு புள்ளிகள் இருக்கணும். அப்போது இதற்கு உண்டான தொடர்பு துண்டிக்கப்படும் போது, ஒப்பீடு துண்டிக்கப்படும் போது இருக்கிறது தான் INDEX RATIO shortage அப்படின்னு சொல்லுவோம். இந்த INDEX RATIO shortage எப்போதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ வந்து முந்தைய நாள் சந்தை வந்துட்டு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு. முந்தைய நாள் ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இப்போ நிஃப்டியை பொறுத்தவரை முந்தைய நாள் நம்மளுக்கு வந்துட்டு ஹைலோ, முந்தைய நாள்னா இருபத்தி நான்காம் தேதி ஹைலோ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு புள்ளிகள். அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு புள்ளிகள். அப்போ இது வந்து ஒரு மூமெண்ட் இருந்திருக்கு, இரநூறு புள்ளி இரநூறு புள்ளி. அதே பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு புள்ளி. நிஃப்டி வந்துட்டு இரநூறு புள்ளிக்கு இவங்க அறநூறு புள்ளி ரேஷியோ பாருங்க, இரநூறுக்கு அப்புறம் ரெண்டு மடங்கு ஆயிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளிகள். அப்போது நிஃப்டி எவ்வளோ ஆயிருக்கு? இரநூறு தான் இருக்கு. இங்கே INDEX RATIO shortage இருந்திருக்கு. ஏன்னா இவங்க இரநூறு புள்ளிக்கு ஆயிரம் புள்ளினா நானூறு புள்ளி எச்சா ஏறி இருக்காங்க. அப்போது இங்கே பாசிட்டிவிட்டி பாருங்க, நிஃப்டி வந்துட்டு முந்தைய நாள் க்ளோசிங்கை விட இந்த நாள் க்ளோசிங் அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தொன்று இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முப்பது முப்பத்தி ஆறு புள்ளிகள் பாசிட்டிவ். அடுத்தது பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு இரநூறு புள்ளி நம்மளுக்கு பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. எவ்வளோ பாயிண்ட்ஸு? நம்மளுக்கு கிட்டத்தட்ட இரநூறு புள்ளி. அப்போ இந்த இரநூறு புள்ளி நேற்று பாசிட்டிவ்க்கு பேங்க் நிஃப்டி எவ்வளோ ஏறி இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க, தொள்ளாயிரம் புள்ளி. அப்போ நிஃப்டி இரநூறு பாயிண்ட்டுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? தொள்ளாயிரம் புள்ளி. ஆனால் எவ்வளோ இருந்தால் போதும்? ஒரு நானூற்றம்பது புள்ளி டு ஐநூறு புள்ளி இருந்தால் போதும். அப்போ நானூறு புள்ளி அதிகமாக ஏறிட்டாங்க. அப்போது நேற்று இரநூறு புள்ளிக்கு தொள்ளாயிரம் புள்ளிகள் ஏறி இருக்காங்க அப்படின்னா இன்றைய தினம் நூற்றி நாற்பத்தேழு புள்ளிகள் ஏற்றத்திற்கு இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு டு எட்நூறு புள்ளிகள் ஏறி இருக்கணும். ஆனால் இன்னைக்கு இவங்களோட ஏற்றம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும், இரநூத்தி அறுபத்தி நாலு புள்ளிகள். அப்போது ரெண்டு பேர் சேர்ந்து போகிறோம், ஒருத்தர் முன்னாடி போயிட்டா ஒருவர் இங்கேயே நிற்கிறாரு அப்படின்னா இவங்க இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? உடனே காத்திருந்து இவங்க இதை அடையிற வரை காத்திருந்து அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போவாங்க. அது போல ஒரு கான்செப்ட் தான் INDEX RATIO shortage. யாராச்சும் ஒருத்தர் முன்னாடி போயிட்டா இன்னொருவர் வருகைக்காக ஒருத்தர் நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் காத்திருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதை புரிஞ்சிட்டிங்கன்னா அப்போ எப்பெல்லாம் இந்த நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தாக்கம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு பார்க்க வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான கட்டாயம். காலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து மணி வரை நிஃப்டி வந்து ஒரு பத்து பாயிண்ட் மைனஸ்னா பேங்க் நிஃப்டி வந்து ஒரு நூற்றம்பது பாயிண்ட் மைனஸ் இருந்தாங்க. யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறத ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இப்போ பார்க்க போனால் நேற்றைய முடிவுற்ற விலை அப்போ ஐம்பத்தி ரெண்டு அறநூறுன்னு வச்சுட்டா நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது புள்ளிகள் மார்க்கெட் வந்துட்டு மைனஸ் ஆயிருக்கு. நிஃப்டியை பொறுத்தவரை நேற்று முடிவுற்ற விலையிலிருந்து ஒரு ஐம்பது புள்ளி மைனஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நிஃப்டி ஐம்பது புள்ளிகளுக்கு பக்கம் மைனஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி பாசிட்டிவிட்டி வந்துட்டு பேங்க் நிஃப்டி வந்து நெகட்டிவிட்டியில் இருந்தாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் கிரியேட் பண்ணி நேற்றைய தாக்கத்திற்காக இவங்க முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க சைடுவே பண்ணிட்டாங்க. நிஃப்டியை வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மெல்லமாக ஏற்றத்துக்கு உண்டான வாய்ப்பாக மாறிச்சு. அப்போ எப்பவுமே இந்த ரேஷியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தாக்கம் குறைவாக இருந்து இன்னைக்கு INDEX RATIO shortage இருக்குது அப்படின்னா சந்தையில் வேல்யூம் குறைவு அப்படிங்கிறது இன்டைரக்டாக தெரியுது, நம்மளுக்கு மறைமுகமாக தெரியுது. அப்போ நேற்றைய தாக்கம் இருந்து இன்னைக்கு INDEX RATIO இருந்ததுன்னா அது ஒரு தாக்கத்தை பிற்பகுதியில் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது, இல்லை மத்தியில் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த INDEX RATIO எப்போதெல்லாம் வந்தால் நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு INDEX RATIO இருக்கும்போது என்ன மாதிரி தாக்கங்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறதை நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இது ரொம்ப முக்கியமான ஆய்வு, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ அட்டவணைப்படி நம்மளுக்கு நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு மல்டிபிள் ஹெச் கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணு எழுநூறு புட், இருபத்தி மூணு எட்நூறு கால், இருபத்தி நாலாயிரம் கால் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி மூணு தொள்ளாயிரம் கால், இருபத்தி மூணு எட்நூறு புட் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு எட்நூறோட இவங்க எல்லாமே ஃபைட் பண்ணுறாங்க, இருபத்தி மூணு எழுநூறோட இவங்க எல்லாம் ஃபைட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே பாருங்க, இருபத்தி மூணு எழுநூறு, இருபத்தி மூணு எட்நூறு கால், அப்போ என்ன வருது? இருபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பது வருது. இருபத்தி மூணு எழுநூறு புட் இருபத்தி நாலாயிரம் கால், அப்போ இருபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பது வருது. அப்போ இந்த இரு இருபத்தி மூணு எழுநூற்றம்பது டு எட்நூற்றம்பது ரொம்ப முக்கியம். நாளை தினம் இந்த இருபத்தி மூணு எட்நூற்றம்பதுக்கு மேலே சந்தை நிலை பெற்றால் அதுக்கு ஒரு தாக்கம் இருக்கு. இருபத்தி மூணு எட்நூற்றம்பதுக்கு கீழே நிலை பெற்றால் அதுக்கு ஒரு சா தாக்கம் இருக்கு. அப்போ இந்த மல்டிபிள் ஹெஜ் இருக்கும்போது இது ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி. அப்போ இருபத்தி மூணு எட்நூறு காலும் நானூறு காலும் நம்மளுக்கு வெற்றி பெறணும் அப்படின்னா சந்தை நாளை தினம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே. இந்த ஓப்பன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நெகட்டிவ் ஓப்பன் இருந்து இந்த எஸ்டர்டே ஹை பிரேக் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் பாசிட்டிவ் ஓப்பன் வச்சுட்டு எஸ்டர்டே ஹைக்கு மேலே நிலை பெற்று அதுக்கு முடியாமல் திருப்பி கீழே வந்தால் அதுக்கு மிகப்பெரிய தாக்கம். இந்த ரெண்டு பிரிவாக நீங்கள் சந்தையை ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ இவங்க நாளை தினம் previous close, open, yesterday high இந்த மூன்றுக்கும் மேலே இருந்தால் தான் இன்றைய தினத்தில் இருந்த மல்டிபிள் ஹெஜ்ஜுக்கு மரியாதை இருக்கு, மதிப்பீடு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் சந்தை மேல் நோக்கி போற ஏற்றத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இதற்கு பலமாக இருக்கு அப்படிங்கிறத முடிச்சுக்கணும். அப்போ இந்த மூணு காம்பினேஷன் நாளைக்கு இருக்கா, அப்படி இல்லாத பட்சத்தில் சந்தை என்ன நடைபெறுகிறது அப்படிங்கிறத நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல இருக்கிறாங்க, ஃபியூச்சர் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி மூணு எட்நூறு வந்து நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய், இருபத்தி மூணு எட்நூறு கால் நூற்றி அஞ்சு ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சுனா இருபத்தி மூணு எட்நூத்தி ஐம்பது இருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு எட்நூத்தி ஐம்பதோட கால் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நாளை தினம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படும். இருபத்தி மூணு எட்நூத்தி ஐம்பது காலுடைய ஹை நூற்றி பதினைந்து ரூபாய், இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய், புட்டோட ஹை இரநூத்தி ரெண்டு ரூபாய், இருபத்தி மூணு அறநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய். இது ரொம்ப முக்கியமான இடம் பார்க்கப்படுகிறது. க்ளோசிங் இப்போ எடுத்துட்டா இவங்க ரெண்டு பேரும் எழுபது ரூபாய். அப்போ இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபதும் இருபத்தி மூணு எழுநூற்றி எண்பதும் மிக முக்கிய இடமாக பார்க்கப்படும். அடுத்தது இவங்க ரெண்டு பேர் சேர்ந்த ஒரு நூற்றம்பது புள்ளினா இருபத்தி நாலாயிரமும் இருபத்தி மூணு எழுநூறும். அப்போ இது ஒரு முக்கிய தாக்கம். அது இல்லாமல் நாளைக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்கு. அப்போ இந்த இடங்கள் இருபத்தி மூணு எட்நூத்தி ஐம்பதோட கண்ட்ரோல் பிளேஸ்டு, ஏன்னா ஃபியூச்சரோட எங்கே தான் க்ளோஸ் ஆயிருக்காங்கடி முதல் இங்கே இருக்கிற கண்ட்ரோல் பிளேஸ்டு நம்ம பார்க்கணும். அப்போ இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே நிலை பெற்றால் என்ன நடக்குது, இருபத்தி மூணு எழுநூத்தி எண்பதுக்கு கீழே நிலை பெற்றால் என்ன நடக்குது, சீசாவோட நடுநிலை இருபத்தி மூணு எட்நூத்தி ஐம்பது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிறவரை கால் புட் செல்லரே பயப்பட மாட்டாங்கும் போது சந்தையோட தாக்கம் அந்த இடத்துல வேற மாதிரி இருக்கும். டிகேக்கு ஏற்படுவதற்கான அதிகமான வாய்ப்பாக பார்க்கப்படும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது ஆப்ஷன் செயினில் implied volatility எங்கே இருக்குன்னு பார்க்கணும். implied volatility நம்மளுக்கு பதினைந்து பதினைந்து இருக்கனால ஓரளவுக்கு டைம் வேல்யூம் இருக்குது. ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஓரளவுக்கு நம்மளுக்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளை காலையில் இந்த implied volatility என்ன நடக்கிறாங்க, காலையிலேயே ஒரு எட்டு ஏழு அந்த மாதிரியெல்லாம் போயிட்டாங்கன்னா தயவு செய்து ஆப்ஷன் பையிங்க்கு உண்டான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணி நீங்கள் பாருங்கள். பத்து சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம். இது ஒரு உங்களை வந்துட்டு உங்களுக்கோட ரிசர்ச்சில் நீங்கள் பார்க்க சொல்கிறனே தவிர உங்களை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்க பண்ணாதீங்க நம்ம சொல்ல வரல. உங்களுடைய பார்வையில் பண்ணுங்க. ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்காது. implied volatility நாளைக்கு வந்து தொடக்கமே ஒரு பத்து ஏழு எட்டுக்கு அந்த மாதிரி போயிருச்சுன்னா உங்களுக்கு பையருக்கு உண்டான வாய்ப்பு மிக மிக கரையும். அப்போ ஐடிஎம் ஆப்ஷன்ல யார் ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் தாக்கம் ஏற்படுமே தவிர ஓடிஎம் ஆப்ஷனில் ஆக்ஷன் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பேங்க் நிஃப்டி பார்க்கலாம்.
பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வந்து மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. இது இறுதி நேரத்தில் ரொம்ப சைடுவேக்குள்ளே போயிட்டு நிறைய பேர்த்தோட மதியத்திற்கு மேலே மதியம் வர ஒரு நல்ல தாக்கம் இருந்தது. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சொல்லியிருக்கிறோம் I T M to O T M, O T M to A T M and I T M ஆகிறவங்க அப்படின்னு பார்த்தோம். ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா லோ, முந்நூறுரூவா வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸு, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்துட்டு கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு ஐநூறுரூவா வந்திருக்காங்க. நூற்றி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டு எழுநூறு, ஐம்பத்தி ரெண்டு எட்நூறு கால் எல்லாமே நம்மளுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்தாங்க. அதையெல்லாம் நான் யாரெல்லாம் பார்த்தீங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கும். அடுத்த கான்ட்ராக்ட் நம்ம மாத்திரம் ஜூலை மூன்றாம் தேதி. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு புட், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கால், அடுத்தது ஐம்பத்தி மூவாயிரம் கால், ஐம்பத்தி ரெண்டாயிரம் புட், அடுத்து ஐம்பத்தி மூவாயிரம் புட் இந்த மணி புட்டே கொடுத்துருக்குறாங்க. இந்த இந்த மணி மாறு புட் ஆப்ஷன்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது, இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு நடுநிலையாக கொடுத்ததுனால ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புட் ஐநூற்றி எழுபத்தெட்டு ரூபானா ஐம்பத்தி ரெண்டாயிரம், ஐம்பத்தி ரெண்டாயிரம் கால் எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபா அப்படின்னா ஐம்பத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி நாலு. இந்த ஜோனுக்குள்ளே இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு பண்ணுவாங்க. ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு நடுநிலை கொடுக்குறாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு டு ஐம்பத்தி மூவாயிரம் ஒரு குரூசியல் மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த்தாக இருக்க போகுது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. implied volatility என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளலாம். implied volatility நம்மளுக்கு இம்பேலன்ஸ்டாக இருக்குது. கால் சைடு குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தாக்கங்கள் இருக்கும்போது open, yesterday high, yesterday low, previous close இதை வச்சு ஒரு ஃபார்முலா நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி புரிதல் ஏற்படும். இந்த இடத்துல நாளைக்கு எஸ்டர்டே ஹைக்கு மேலே, ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் அது ஒரு தாக்கத்தை, நன்றாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இந்த ஃபார்முலா மிஸ் அவுட் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் வந்துட்டு ப்ரீமியம் கரைவு, அதாவது டிகேக்குள்ளே போகிறக்கூடான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனை சற்று கவனித்து பார்க்க முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.